அக்காய்.
ஓம்.
அக்காய்.
ஓம், யாரு?
இந்த வீடு வாடகைக்கு இருக்கோ அக்கா?
விளங்கல.
இந்த வீடு வாடகைக்கு இருக்குன்னு சொன்ன வேலிதோ?
வீடு வாடகைக்கோ?
ஓமாக்கா.
யார் சொன்னது இந்த வீடு வாடகைக்கு இருக்கு?
இந்த இதுல வீடு வாடகைக்கு இருக்குன்னு சொல்லி. நானக்கா ஒரு பெரிய கம்பெனில வேலை செய்யறேனக்கா. எனக்கு அங்கேருந்து வாரது கஷ்டமா இருக்கு. அப்ப அதான் நான் இதுல வாடகைக்கு வீடு ஒன்று எடுப்போம்னு பார்த்தேன்.
யார் சொன்ன உங்களுக்கு இதுக்குள்ள வீடு இருக்கண்டு?
என்னோட வேலை செய்யற கம்பெனில வேலை செய்யற ஒரு புள்ள சொன்னது. இந்த வீடுன்னு தான் எனக்கு பொட்டா சொன்னது.
சீ, இது எங்கட வீடு அக்கா, இது எங்கட வீடு. இது நாங்கள் வாடகை
பெயிண்ட் அடிச்சிருக்குதுன்னு சொல்லி சொன்னேன். இந்த ஒழுங்கைக்கு தான் பெயிண்ட் அடிச்சிருக்கு.
சீ, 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 இல்ல இல்ல, இது எங்கட சொந்த வீடு. நான் நினைக்கிறேன் அந்த சந்தியில ஒரு வீடு இருந்தது. அவே வெளிநாட்டுக்காரர். அப்ப அவே லண்டன்காரர். அவே அந்த வீட்டை தான் கொடுக்க போற மாதிரி கதை வந்தது. ஒருவேளை அந்த வீடா தான் இருக்குமாக்கா. நீங்க எதுக்கு வாங்கோ, நான் காட்டுறேன் உங்களுக்கு வீட்டை. இல்ல அந்த அந்த ஓ, அந்த சந்தி இருக்கு இல்லையோக்கா?
சந்த தூரம் போகணுமோ? ஓ.
இந்த சந்தியில இருந்து நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சந்தியில முதலாவது வீடு. நீங்க இதால தானே வந்த நீங்கள்?
இதாலதான் வந்தேன்.
அப்ப நீங்க அந்த முதலாவது வீட்டை போய் பாருங்கோ.
இதுல இருந்து எத்தனை வீடு?
மணியண்டி வீடுன்னு கேளுங்க, காட்டுவினம்.
எத்தனை வீடு வேற இதுல இருந்து?
அக்கா, நீங்க என்ன அக்கா, நீங்கள் இந்த சந்தியில இருந்து முதலாவது வீடு.
தூரம் இந்த வெயிலுக்கு.
இல்ல, அந்த சந்தியில முதலாவது வீடு அக்கா. மணியண்டி வீடு தோணு கேளுங்கோ. அங்க வீட்டுல வாடகைக்கு ஏற்கனவே ரெண்டு வீடு இருக்கு. அதுக்குள்ள ஒரு காணிக்குள்ள ஒரு வீட்டு வாடகைக்காரன் அந்த வீடு பாக்கினம். அவே சொல்லி நீங்க அங்க போய் கேளுங்க என்ன?
சரி சரி சரியா.
ஓகே.
மணி அண்டி என்ன?
அப்பா.
இவளை எப்படியாவது மடக்கி பிடிச்சி இவள்ட்ட சங்கிலியா இருக்கத்தான் மடங்குறாளே இல்ல என்னண்டு. சரி, தண்ணி கொஞ்சம் கேட்டால மடக்குவோமே. மடக்கி கழுத்துல ஒரு பெரிய சங்கிலி ஒரு காட்டு, அதை நைஸா புடுங்கி எடுக்கத்தான் போகணும். அக்காய் அக்காய்.
என்னடா கொடுமை இது? ஓமாம், என்ன அக்கா என்ன?
அக்கா நடந்து களைச்சிட்டேன் அக்கா, கொஞ்சம் தண்ணி என்றாலும் தாங்கவன்.
வாங்க வாங்க வாங்க.
என்னக்கா விளக்குமாரோட நிக்கிறியா?
அது ஓமாக்கா, வேலை தானே, இப்பதான் டைம் கிடைச்சது, முத்தத்தை கூட்டி கொண்டு நிக்கிறேன். வாங்க.
நீங்கள் என்ன ஆக்களோட கதைக்காத ஆக்கள் மாதிரி நிக்கிறீர்கள், பழக்கம் இல்லாத ஆக்கள் மாதிரி. இப்படித்தான் பழக்கம் பிடிக்கணும். வாங்க வாங்க அக்கா முன்னுக்கு.
<laughs> உங்களோட விடுமா நீங்கள் போறீங்க பாருங்க. நான் வீட்டுக்காரி பின்னுக்கு வரேன். நில்லுங்க அக்கா, தண்ணி எடுத்துக்கொண்டு வரேன்.
தண்ணி கொஞ்சம் தாங்க குடிக்கிறதுக்கு.
ஓம், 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 எடுத்துன்னு வரேன்.
நல்ல இடம் என்ன இது?
ஓம் ஓம்.
டவுன் ஏரியாவுக்கு தான் இருக்கிறீங்களா?
வந்துட்டீங்களே உள்ள, இருங்க அக்கா.
ஓமாப்பா, சரியான வெயில தான் வந்துட்டேன்.
இந்தாங்க.
ஆ, நல்லதான் நீ
ஆறு ஆறு விடு விடுடி எங்க அம்மா உடடி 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 ஆறு
கத்தாத, பொருள் பேக்கு ஒன்று ஒண்ணு இல்ல. கழுத்தை நெரிச்சு போங்க. கழட்டுறீங்க, கழட்டுறீங்க.
என்ன கழட்டுறது?
ஐயோ, கழுத்துல உள்ளதை கழட்டுறீங்க.
ஐயோ, அது கவரிங். அது உடடி நீ ஆறு தண்ணி அடிக்கட்டு உடனே நீ அம்மா
மின்னுது, நான் செக் பண்ணுவேன்.
அடி, கையை விடு, கையை தரேன். கையை விடு, கையை விடு, கையை தரேன். கையை விடு, கையை விடு. ஐயோ.
கத்தாத.
சரி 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 சரி.
குத்து வடை. இப்படி இடிச்சேன்னா செத்து போயிடும். கலட்டு கலட்டு.
ஐயோ.
முடிச்சு தரேன். கலட்டு.
ஐயோ.
ஏய், கலட்டு.
கலட்ட விடு, விடு, கலட்ட விடு.
ஏய், கத்துனீன்னா பேக்க பொருள் இருக்கும்.
கடவுளே, இந்த அப்படி.
கலட்டு, கழட்டு.
ஐயோ, எங்க மாட்டினா?
என்னென்ன?
ஐயோ, ஒண்ணும் இல்ல, வீட்டுக்கு இல்ல. நானே பிச்சை எடுத்து வந்துருக்கேன். என்னட்ட போய்.
சத்தம். சத்தம் போட்டேன்னா கொல்லு.
ஐயோ, இந்த அம்மா.
இடி தெரியும் தானே, மூக்கு உள்ளு போன மூச்சு வேற.
கடவுளே, நான் மாட்டி.
எங்கெங்க வச்சிருக்க பொருள்? வேற எங்க?
வீட்டுல ஒட்டு சாமானும் இல்ல.
பொய் சொல்லாத.
ஐயோ, கடவுளே.
உனக்கு
ஐயோ, என்னட்ட ஒன்றும் இல்ல.
பொய்.
இல்ல, இல்ல, மனுஷன் கொண்டு போயிட்டார். மனுஷன் எல்லாம் கொண்டு, எல்லாம் பேங்க்ல கிடக்கு, பேங்க்ல கிடக்கு.
கத்தாத.
எல்லாம் பேங்க்ல கிடக்கு.
இல்ல, இருக்கு, இருக்கு. இந்த வீட்டுக்கே இருக்குதா? இது சொல்லு, வச்ச இடத்த சொல்லு.
அங்க அதெல்லாம் பேங்க்ல கிடக்குது. இங்க வீட்டுக்குள்ள ஒரு சாமானும் இல்ல.
இடத்த சொல்லு.
ஐயோ, கடவுளே. நீ ஐயோ, என் அம்மா! அம்மா! ஐயோ!
சொல்லு. கூட இடிச்சு போடுவேன். வச்ச இடத்த சொல்லுடி, சொல்லுடி.
அதுக்குள்ள ஒண்ணு நீ போட்டு தேடித்தா போ.
ஐயோ! கதைச்சியெல்லாம் எவ்வளவு போக முடியாது.
ஆட்ட வீட்டை வந்து நீ யாருக்கு விளையாட்டு காட்டுற? அடி, நீ ஆட்ட வீட்டை வந்து யாருக்கு விளையாட்டு காட்டுற?
கதவை திற, ஏய், முதல் கதவை திறடி. நான், ஐயோ, சமாதானமா பேசி கதைச்சு கொள்வோம். கதவை திற, கதவை திற. நான் உன் பொருளை உன்னிட்டே தாரேன். ஐயோ, என்ன வெளியில விடுறி. ஏய், கதவை திறடி. ஐயோ, அம்மா ராசாத்தி, கதவை திற. நான் தெரியாம செய்துட்டேன். உன் கால்ல விழுந்து வேணும்டா மன்னிப்பு கேக்குறேன். கதவை திறந்து விடுறி.
கத்து, கத்து. நல்லா இன்னும் கொத்தடி.
ஐயோ, கதவை திறடி. அடி, கதவை திறடி. ஐயோ, உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறேன், நான் தெரியாம செய்துட்டேன் அடி. உள்ளட்டதான் பிள்ளையா போயிட்டுது. திறடி கதவை, திறடி.
உனக்கு தெரியுமா? நான் யாருன்னு தெரியுமாடி உனக்கு?
ஐயோ, திறடி, திறடி.
யாருன்னு தெரியாம எங்க வீட்டை வந்து நானே ஒரு பெரிய கேடி.
ஐயோ, தெரியலையடி நீ யாருண்டு. அடி, என்ன கதவை திறந்துட்டு
இப்ப இன்னும் கொஞ்ச நேரம் தெரியுமாடி உனக்கு நான் யாருன்னு சொல்லி. நில்லு, கிட்ட வந்து உள்ள கிடந்து சாவு.
அடியே, எங்கேயும் போயிடாதே. ஏய், என்ன? அடியே, வாடி, உன் கால்ல விழுந்து கும்பிடுறேன்டி. அடியே, நான் தெரியாம வந்து மாட்டிட்டேனடி. அடியே, நான் தெரியலையடி. வாடி, என்னட்ட காசெல்லாம் கிடக்கடி, நான் உனக்கு தாரேனடி. இங்க வாடி, இந்த பொருளையும் தந்து, இந்த காசையும் தந்துட்டு போறேனடி. அடியே, கதவு திறந்து விடுறி.
இங்க வா. ஏய், இருக்குறியா உயிரோட? ஆடி. வெளியில வா.
கும்பிட்டேன்டி. ஐயோ, என்ன ஒண்ணும் செய்திடாத.
வெளியில வா.
ஐயோ, தெரியாம.
அடிச்சு பின்னிருவேன், வெளியில வா. நீ என்ன பார்த்து என்ன நினைச்ச? வெளியில வா. வெளியில வா. இப்ப நான் உள்ள வரேன், நீ வரியா? வெளியில வா.
ஒண்ணும் செய்யாத. ஒண்ணும் அடியோ, வெளியில.
வெளியில வா.
அம்மா, ஐயோ, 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 என்ன விழுக்க போறாள் போல.
வெளியில வா.
அடியே, அடியே, என்ன ஒண்ணும் செய்யாத.
இரு.
ஐயோ.
வாய மூடு. வாய மூடு. வாய மூடு. வாய பொத்து.
ஒண்ணும் செய்யாதடி. அடியே, வேண்டி. அடியே, கழுத்தை
ஓண்டி, ஓண்டி.
வீட்டை வந்து, வீட்டை வந்து யாரு களவு? கைய கொண்டா. கைய விடுறி. கைய விடு. கைய விடு. கைய விடு. கைய விடடி.
அடியே நடுங்குதடி.
எந்த வாய பொத்து.
நடுங்குதடி.
எந்த கம்பெனிலயாம்மா வேலை செய்றீங்க புள்ள?
ஐயோ.
எந்த கம்பெனி அடி?
ஐயோ.
எந்த கம்பெனில நீ வேலை செய்யற? ஏய், சும்மா இருடி. நடிக்காத நீ. இது எத்தனாவது வீடு?
ஐயோ.
எத்தனாவது வீடு திருட்டுது?
ஐயோ, கணக்கா இல்ல, ஒரு ஏழு வீடு தான் போயிருக்கேன் நான்.
எத்தனாவது வீடு?
ஏழு, ஏழு வீடு.
எத்தனாவது வீடு?
ஏழு வீடு.
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
ஐயோ.
நான் யாருன்னு உனக்கு தெரியுமா?
மாட்டிட்டேன்.
தெரியாம மாட்டிட்டியா?
ஐயோ, தெரியல.
Kilinochchi kannamma, Kilinochchi கண்ணம்மான்னு ஒருத்திய கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லையே, இல்லையே.
கேள்விப்பட்டிருக்கியா?
ஐயோ, நீ நல்ல வசதியான ஆளுண்டல்ல வந்த நான்.
நீ என்றாலும் அச்சோ, நீ நகைக்கு பொண்ணுக்கு தான் ஆசைப்படுவ. நான் மாங்காய் தேங்காய் புளியங்காக்கே ஆசைப்படுவேன்.
ஐயோ.
விளங்குதா?
எனக்கு வேலை வெட்டி
என்ன பற்றி ஊருக்குள்ள கேட்டுப்ப.
வலிக்கிட்டு நான்.
என்ன கொத்தடி வாய.
ஐயோ.
என்ன பற்றி, Kilinochchi kannamma பற்றி இந்த ஊருக்குள்ள கேட்டுப்பார், சொல்லுவாங்க. காது வெட்டிக்கு ரத்தம் வரும். நீ, நானும் கொஞ்சம் நடிச்சு பார்த்தேன். பாப்பம், புதுசா இருக்கிற தொழிலுக்கு யாருன்னு சொல்லி ட்ரை பண்ணி பாப்போம். இவ்வளவு நேரம் நான் நடிச்சேன் நான் அடி. எந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும்? பொம்பளைய தனியா நின்றா இப்படிதான் போவியோ? எப்படி எப்படி அக்கா, வீடு வாடகைக்கு கிடைக்குமா? அந்த சந்தை வீ- ஒத்தடி வாய. என்ன பேர் உனக்கு? உனக்கு என்ன, வாய திற, சொல்லு, உனக்கு என்ன பேர்?
சசி.
ஓ, சசி. சசி. எங்க இருக்கு உங்க சொந்த ஊர்? எங்க? சொந்த இடம் எங்க? இப்ப பாக்க போறியா? எங்க? எடு, என் சங்கிலிய வெளியே.
ஐயோ.
என் சங்கிலிய வெளிய எடு.
இந்த பேக், பேக்கு இருக்கு. எடு, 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 எடு. கையை கட்டி போட்டு எடுண்டா, என்ன நடக்கிறது?
இங்க பாரு, நிறைய முடிச்சுக்கள்.
ஐயோ.
என்ற கடவுளாரே.
ஐயோ, ஐயோ. அவ்வளவு தாண்டி, அவ்வளவு தாண்டி. ஐயோ.
எந்த சங்கிலிய நீ எடுத்துக்கொண்டு கழட்டி கொண்டு நீ எந்த வீட்டை விட்டு போயிடுவ. எந்த வீட்டை விட்டு நீ போயிடுவ. உனக்கு என்ன பற்றி தெரியல. இன்றைக்கு இனிமேல் உன்ற வாழ்க்கையில நான் இனிமேல் ஒரு வீட்டுக்கும் களவெடுக்க போக கூடாது கடவுளே என்ற அளவுக்கு உனக்கு நான் தண்டனை தராட்டி. திரும்ப நீ.
ஐயோ, நான் போக மாட்டேன். ஒரு வீட்டு களவுக்கு போக மாட்டேன். திருந்திட்டேன், திருந்திட்டேன். ஐயோ, நான் போக மாட்டேன்.
விடு, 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 விடு.
ஐயோ, இது என்ன? விடுடி. என்ன செய்ற? என்ன செய்ற?
உண்ட சங்கிலிய கழட்டு. விடடி.
ஐயோ.
குடடி, ஆமாட்டா சரி.
அடியே, அடி கழட்டாடி, கழட்டாடி. ஐயோ, அடி, பவுன் அடி, ஏய், ஏய், அடி பவுன் அடி, கழட்டாடி.
ஐயோ, பவுன்.
பவுன் அடி,
அப்ப நான் மட்டும், ஓ, பவுன், 3 லட்சம் அடி.
ஓ, மடி போகுதடி.
திரும்ப சிக்கப்பட்டடி உண்ட முடிக்குள்ள.
அடியே, கழட்டாடி. ஐயோ.
நான் மட்டும் என்ன பித்தளை என்று சொன்னேனா? வர்ற வாயில தேருமே.
ஐயோ, ஐயோ.
இப்படி, இப்படி நீ எத்தனை வீட்டுல போய் திருடி இருப்ப?
ஆசைப்பட்டேன், போயிட்டுதே.
ஆ? இப்படி இத மாதிரி நீ எத்தனை வீட்டுல போய் திருடி இருப்ப? சொல்லு, சொல்லு. நீ இத மாதிரி எத்தனை வீட்டுல போய் திருடி இருப்ப?
கணக்கால ஏழு வீட்டுக்கு போனேன்.
இவ்வளவு நாளும் ஏழு வீட்டும் திருடினியோ? நான் திருட ஆரம்பிச்ச காலத்துல இருந்து ஏழு வீடோ?
இல்ல, இல்ல. இன்றைக்கு மட்டும்தான் திருடுனேன்.
என்னடி கோதாரி?
இன்றைக்கு மட்டும் ஏழு வீட்டு போனேன்.
காட்டு, பேக்க காட்டு, நீ நிறைய வச்சிருக்கிற போல.
ஐயோ, ஐயோ.
இது தாலி கொடி. எங்க ஒரு தாலி கொடி அடிச்ச நீ?
ஐயோ.
ஆட்ட தாலி. அதுக்குள்ள நீ டிக்கெட் எல்லாம் எடுக்கிறியோ? உனக்கு களவெடுக்கிறதும் காணான்னு உனக்கு டிக்கெட், டிக்கெட் கால கோடி விழுது உனக்கு என்ன?
இல்ல, அது இதுல கொடியில ஒரு சட்டை காஞ்சது, அதை ஏமாத்தி. ஐயோ, நான் போட சட்டை இல்ல, அதான் எடுத்தேன்.
சட்டை இல்ல, கழுத்துல போட்டிருக்கிற இது இப்ப வேற எத்தனை பவுன் வரும் இது?
2 பவுன்.
2 பவுன். 2 பவுன், 1 பவுன் 3 லட்சம், 2 பவுன் 6 லட்சம். சரியா? 6 லட்சம் ரூபாய் காசுக்கு நீ உனக்கு சட்டை வாங்க. இதெல்லாம் நல்ல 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 சட்டை தானே போட்டிருக்கிற. கையை காட்டு. இந்த கொண்டா. உனக்கு என்னத்துக்கடி மோதிரம் எல்லாம்?
என்னடி எல்லாத்தையும் புடுங்குற? அடியே, கொண்டையாவது விடன். கொண்டையாவது விடு, விடு.
வாய்ப்பில்லை, அது வருது. உன் கையை வெட்டி தான் எடுக்கணும் போல உனக்கு.
ஐயோ, விரலை வெட்டி விட்டுறாதே. ஐயோ, விரலை வெட்டி விட்டுறாத.
விடு, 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 விடு. உனக்கு மோதிரங்கள்லாம் சரி, இது எந்த பெட்டைக்கு தான் நல்லா வரும்.
ஐயோ.
அதை காட்டு, அதை காட்டு, அதை காட்டு.
ஐயோ.
கலர் அது போல உனக்கு.
என்னடி இவள், என்னடி? இந்த விரலெல்லாம்
நான் கண்ணம்மாவா கொக்கா?
ஐயோ, இந்த விரலை புடுங்கிடாதடி.
சரி, அதை ஏதோ கவனமா கடை வச்சுக்கோ.
ஓ, அது சின்னம் தானடி. அது ஒரு மெல்லிய பவுன் தான் கிடக்கு. நான் ஒரு விடாம இருக்கேன்.
என்ன?
ஐயோ, ஐயோ, ஐயோ.
என்ன? என்ன?
சும்மா சொன்னேன்.
சரி. என்னத்துக்கு நீ களவெடுக்கிற? அதை சொல்லு முதல்ல. என்னத்துக்கு நீ களவெடுக்கிற இப்படி?
உழைப்பு இல்ல.
விளங்கல.
உழைப்பு இல்ல.
கை காலெல்லாம் ஒழுங்கா தானே இருக்குது? உன்ற கை காலெல்லாம் நல்லா தான் இருக்குது. நீ எங்கேயும் கடையில போய் நிக்கலாம் இல்லோ? அந்த கடை, இந்த கடை, உடுப்பு கடை, கிடுப்பு கடைன்னு எங்கேயும் ஒரு கடையில நிக்கலாம்.
உடம்பு இல்ல.
விளங்கல.
வேலை செய்யற கஷ்டம்.
அப்ப வேலை செஞ்சு உழைக்கிறவங்க எல்லாம் இளிச்ச வாயனுங்களே. இப்ப நாங்கெல்லாம் இளிச்ச வாயலே வேலை செஞ்சு. நீ உன்ன மாதிரி நோசில போட்ட நச்சிய சங்கிலிகளை என்ன ஆளே நீ? ஆனா சொல்லி கிடக்கு, இனிமேல் உன்ன மாதிரி ஒரு ஆக்கள் திருட வலிக்கிட்டு நம்ம பையன் இதே நிலைமைன்னு சொல்லி நான் காட்டணும். ஓ, சரி வர உனக்கு. ஒரு வாரம்.
நான் எடுக்க மாட்டேன். நான் திருந்திடுவேன்.
சின்னவள், அம்மாட போன் எடுத்துட்டு வா.
ஐயோ, கூப்பிடாத.
வீடியோ எடுக்கணும்.
ஐயோ, ஐயோ, மரியாதை எடுத்து போடாத.
அம்மாட போன் எடுத்துட்டு ஓடியா.
ஐயோ.
இன்றைக்கு நான் வீடியோ எடுத்து Facebookல போட்டு உன்னை உலகம் ஃபுல்லா தெரிய வைக்க போறேன்.
ஐயோ, ஐயோ, நான் வேலை செய்யறேன். எங்கேயாவது போய் வேலை செய்து பிழைச்சு கொள்றேன். நீ என்ன விட்டுரு. நான் இந்த பொருள் எல்லாம் தந்துட்டேன் தானே. புறையன் இல்லாம வேண்டிட்டேன். விட்டுரு, நான் ஒன்றும் செய்யாத. நான் எங்கேயாவது பிழைச்சு கொள்றேன். நான் இனி களவெடுக்க மாட்டேன். நான் திருந்திடுவேன். ஐயோ, உன்னிட்ட வேணா அடியே காணும் அடியப்பா எனக்கு. ஐயோ, வேணாம். நான் திருந்தி வாழ்றேன். திருந்தி.
நீ இப்படி சொல்றாய், இதே மாதிரி நாளைக்கே இன்னும் ஒரு 10 வீட்டுக்கு போப் போற. இன்னொரு அப்பாவி அந்த வயித்துல நீ அடிக்கத்தான் போற. கொண்டு வா மகள் போன. நான் ஓகே, ஒன்று பண்ண, நான் ஒன்று செய்வேன். நான் உன்னட்ட வாங்கின எல்லாத்தையும் திருப்பி தரத்தான் போறேன். எனக்கு இது ஒரு ஆசை இல்ல, சரியோ? நீ உன்னை நான் ஒரு வீடியோ எடுக்கணும். வீடியோல நீ சொல்ல போறாய், இனிமேல் உன் பேர் சொல்லி, இந்த பேர் சசி, நான் இனிமேல் அப்படி களவு செய்ய மாட்டேன், யார்ட்டையும் வீட்டை போக மாட்டேன். போனா இனி உன் நம்பர் எல்லாம் என்னட்ட தரணும், எல்லாம் தரணும், எல்லாம் என்னட்ட இருக்கணும். இனி போனேன்னு எங்கேயாவது நான் கேள்விப்பட்டேன், உன்னை என்ன எல்லாமே எனக்கு தெரிய வரும். தெரிய வந்துச்சுன்னு வையன், உன்னை சந்தி சிரிக்க வச்சிருவேன். சொல்லு, சொல்லு நீ முதல்ல.
என்ன வீடியோ எடுக்காத.
வீடியோ எடுத்தா தான் நீ திருந்துவ பிள்ளை.
இல்ல, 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 நான் திருந்திட்டேன்.
நீ திருந்த மாட்ட பிள்ளை.
ஐயோ, நான் திருந்திட்டேன். இனி இப்படியான வேலை செய்யவே மாட்டேன், செய்யவே மாட்டேன். ஐயோ.
அதைத்தான் எனக்கு வீடியோல சொல்லு நீ. நீ இப்படியான வேலை செய்ய மாட்டேன்னு வீடியோல சொல்லு.
சரி.
ஒரு வாரம்.
நீ என்ன அங்கங்க போட்டு விட்டுறாத.
அங்கங்க இல்ல, நான் போட போறது இல்ல, Facebookல போடுவேன்.
வாங்க, நான் ஒரு தொழில் செய்யணும்.
சொல்லடி, சொல்லு, உன் பேரை சொல்லு சசி, சொல்லு.
என் பேர் சசி.
இனிமேல் நான் ஒருத்தட்ட வீட்டையும் போய் களவெடுக்க மாட்டேன்.
இனிமேல் நான்
சொல்லுடி.
ஒருத்தட்ட வீட்டையும் போய் களவெடுக்க மாட்டேன்.
வேற? திருந்துற.
நான் திருந்தி வாழ்வன். இனி சுயமா உழைக்கிறேன். என்ன வேலை என்றாலும், என்ன கஷ்டம் என்றாலும் நான் சுயமா சம்பாதிப்பேன். களவே எடுக்க மாட்டேன். பொய் சொல்ல மாட்டேன். நேர்மையா இருக்கிறேன். என்ன அடிக்காம விட்டுரு.
அது சரியா? சரிதானே? இங்க பார், நீ நம்பே இல்லை, நான் சும்மா எடுத்து நின்னு விளையாட்டு காட்ட நினைச்ச கூடாது, சரியோ? இங்க பார். பார் வீடியோவை. நீ பார்த்ததும் உனக்கு உண்மை விளங்கும். இனிமேல் நான் ஒருத்தட்ட வீட்டையும் போய் களவெடுக்க மாட்டேன். சொல்லுடி. பார்த்துட்டியே? இனிமேல் நீ சரியோ, இந்த வீடியோல சொன்ன மாதிரி ஒழுக்கமா இருந்து நீ இனிமேல் எங்க போனாலும், எந்த இடத்துக்கு நீ போனாலும் எனக்கு கதை வரும், சரியா? நான் பெரிய புள்ளி. உனக்கு என்ன பற்றி தெரியாது. அப்பவும் சொன்னா உனக்கு என்ன பற்றி தெரியாது, என்ன பற்றி தெரியாதுன்னு சொல்ல சொல்ல நீ என்ன கை வச்ச நீ இல்லோ, உனக்கு நான் கடைசி மன்னிப்பு தாரேன். நீ என்ன கடவுளா நினைச்சு நீ இன்றைக்கு நான் உன் கண்ணுக்கு நான் கடவுளா தான் தெரியும், சரியா? புடி இந்த நகையில புடி. இதே மாதிரி ஒரு மோதிரம் முடி என்னட்ட இருந்து அடி, அதைத்தான் நீ ஆட்டையை போட்டு யாருக்கு தெரியும்? புடி இந்த மோதிரங்களை, உன் கையை கழட்டு முதல்ல.
என் கையை கழட்டி விடு.
வீடியோ பார்த்துட்டானே?
ஓ, இனி நான் களவெடுக்க மாட்டேன். தப்பு நான்.
எத்தனை வீட்டை எத்தனை வயித்துல அடிச்சிருப்ப, எத்தனை பொம்பளையோட சாபக்கேடு, எத்தனை பொட்டையோட தாலியை பறிச்சிருப்ப. ஆ? பொம்பளை இல்லைன்னா உங்களுக்கு இலக்காரம், அந்த குழந்தையில சங்கிலியில எத்தனை கோயில் கோயிலா திரியறதோ இல்லாட்டி இப்படி வீடு வீடாவோ?
ரெண்டு இடம் தான்.
இனி திரிஞ்சேன்னு வையன், பார்த்துட்டானே மூஞ்சி மூடிட்டு அடிச்சத.
ஓ.
மூஞ்சி மூடி புடி. புடி உன் நகைய. இந்தா புடி. போடு, கண்ணில போடு முதல்ல. இதெல்லாம் உழைச்சு சம்பாதிச்சோ, இல்லாட்டி அடுத்தவன் புடுங்கினதோ?
இல்ல, இல்ல.
என்ன?
கம்பெனியில வேலை செய்து நான்.
இதெல்லாம் உழைச்சு சம்பாதிச்சியோ, அடுத்தவன்ட வயித்தடிச்சு சம்பாதிச்சோ எனக்கு தெரியாது. ஆனா இனிமேல் ஆற்றையும் வீட்டை போய் நீ திருடக்கூடாது. சரியா பிள்ளை? வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்து கொள். ரெண்டு பிள்ளை இருக்குன்னு சொல்ற, அதுகளுக்காகவாவது நீ இனி ஒரு அம்மா, ஒழுங்கான அம்மாவே இருக்கணும். சரி, விளங்குதா?
ஓ.
சாப்பிட்டியே?
ஓ, ஓ, சாப்பிட்டேன்.
எங்க போறா இப்ப?
பயமா இருக்கு.
என்ன பேய்?
ஐயோ.
சாப்பிட்டியே?
ஓ, சாப்பிட்டேன்.
நட, நடைய கட்டு விட்ட வீடியோ இருக்குது. நம்பர் தான் உன்ட்ட. இங்க வா.
ஐயோ.
போன் இருக்குல்ல?
ஓ.
நம்பரை சொல்லு. நம்பர் அடி, உன் நம்பர் அடி.
ஐயோ, நடுக்கத்துல நம்பரே மாறுது.
சரிதானே?
ஓ, ஓ.
இந்த நம்பர் என்னடா இருக்கு?
ஓ.
விளங்கிட்டே?
செருப்பும் வேணாம், ஒன்றும் வேணாம், ஆள் தப்புனா.
சரி, இல்லடி, ஏய், ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா. செருப்பு, செருப்பு, உங்க செருப்பு எனக்கு என்னது? போட்டுட்டு போ, செருப்பு போட்டு. செருப்பை போட்டு கொண்டு போ புள்ள. போடு, போடு, செருப்பை போடு. ஏய், ஒத்த கால், இங்க வா. மற்ற கால் யார போடுறது? போடு, செருப்பை போடு. அடிக்க மாட்டேன், நல்லா அட்வைஸ் பண்ணிட்டேனല്ലോ. செருப்பை போடு.
வழியில ஓட விட்டு அடிச்சாலும் மடிச்சிருவேன்.
போடு.
ஐயோ.
வருவியா நீ வீட்டு பக்கம்?
இல்ல, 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 வரமாட்டேன், வரமாட்டேன். ஐயோ, இனி இந்த பக்கம் வரமாட்டேன், வரமாட்டேன். ஐயோ. ஐயோ, நான் இனி களவெடுக்க மாட்டேன். இனி திருந்திட்டேன். இனி திருந்தி வாழ்ந்துருவேன்.
ஐயோ, பாக்குறாளே. இப்படித்தான் உங்களோட வீடு வழியும் வருவாளுகள். ரோட்ல வாடகைக்கு வீடு இருக்கோ, தண்ணி தாரீங்களோ, அது தாரீங்களோன்னு கழுத்தோட அப்படி இழுத்து கொண்டு கொண்டு போவாளுகள். இல்லைன்னு சொன்னா வீட்டுக்குள்ள வந்து இப்படித்தான் கையை பிடிச்சு காலை பிடிச்சு பாருங்க இந்த உருப்படி என்னையே இந்த பாடு படுத்திட்டு போற ஆளுகள்னு சொன்னா கவனமா இருங்கோ. திருடர்கள் ஊருக்குள்ள நிறைய பேர் கூட்டிட்டினமா. உங்களுக்கு தான் இந்த வீடியோ.